மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வகுப்புல நாங்கள் கணக்கீட்டு சூழல் காரணிகள் என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். அப்ப நாங்கள் இப்ப இந்த கணக்கீட்டு சூழல் காரணிகள் வந்து கணக்கீட்டுல எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக பொருளாதார அரசியல் சூழல் காரணி. அது இந்த சூழல் காரணிகள் என்ற மாறிகளாக நாங்கள் வட்டி வீதத்தை எடுத்துக்கொள்வோம். உதாரணத்துக்கு நிறைய மாறிகள் உள்ளது, நாங்கள் அதில் வட்டி வீதத்தை எடுத்துக்கொள்வோம். இப்ப ஒரு அரசாங்கம் வந்து தனது பொருளாதார அபிவிருத்திக்காக வட்டி வீதத்தை என்ன செய்யுதுன்னு சொன்னா குறைக்குது. இப்ப வட்டி வீதத்தை குறைக்கிறதால வணிகங்கள் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா கடன்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப வணிகமானது கடன்களை பெற்றுக்கொள்வதால வணிகத்தின் உற்பத்தி அதிகரித்து லாபம் அதிகரிக்கும். மாறாக வட்டி வீதத்தை அரசாங்கம் அதிகரிக்குது. அப்ப கடன்களுக்கான வட்டி வீதங்கள் அதிகரிக்கும். இதால வணிகங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா தமது வணிகங்களை விருத்தி செய்வதற்கு தேவையான கடன்களை பெற்றுக்கொள்ள முடியாது. இதால உற்பத்தி குறைவடைந்து லாபம் குறையும். இப்ப பொருளாதார அரசியல் சூழல் காரணி கணக்கீட்டில் இவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இரண்டாவது சூழல் காரணியாக நாங்கள் நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல் காரணியை பற்றி பார்ப்போம். இப்ப அதனுடைய மாறிகளாக நாங்கள் சொல்ல போனால் ஆதனம் பொறி மற்றும் உபகரணங்களுக்கு கணக்கீட்டு நியமங்களுக்கு அமைய தேய்விடுதல். இப்ப ஆதனம் பொறி உபகரணங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ஒவ்வொரு நிறுவனங்களும் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அதற்கான தேய்வை கணிப்பிடும். இப்ப அந்த தேய்வு கணிப்புற முறை வந்து இரண்டு முறை காணப்படுகின்றது. ஒன்று வந்து நேர்கோட்டு முறை, மற்றது இரண்டாவது ஒடுங்கு பாகம் மீதி முறை. இப்ப பெரும்பாலான நிறுவனங்கள் இப்பத்திய காலகட்டங்களில் நேர்கோட்டு முறையைத்தான் பின்பற்றுகின்றது. அப்ப இவ்வாறு எல்லா நிறுவனங்களும் நேர்கோட்டு முறையினை பின்பற்றும் பொழுது நிறுவனங்களுக்கு இடை இடையில வந்து ஒரே வகையான கணக்கீட்டு தகவல் என்ன செய்யப்பட போகுதுன்னு சொன்னா பேணப்பட போகுது. இதால அங்க வந்து ஒப்பிடுதல் தரப்பண்பு உயர்வடையும். என்று சொன்னா எல்லா நிறுவனங்களையும் ஒப்பிடுதலாம். ஏன்னு சொன்னா ஆதனமுறை உபகரணங்களுக்கு எல்லா நிறுவனமும் நேர்கோட்டு முறை தான் பின்பற்றுது. அப்போ ஒப்பிட்டு செய் ஒப்பீடு செய்து பார்த்து ஒரு முடிவை பெற்றுக் கொள்ளலாம். மூன்றாவது சூழல் காரணிகளாக நாங்கள் சட்டச்சூழல் காரணியை பற்றி பார்ப்போம். அப்ப இதனுடைய சூழல் காரணிகளின் மாறிகள் என்று பார்க்கல. அப்ப சட்டம் என்று சொல்லிக்க அங்க வணிகமானது பின் பின்பற்ற வேண்டிய சட்டங்கள் நிறைய இருக்கு. அதுல ஒன்று வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டம், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம். அப்ப இது ஒவ்வொரு சட்டங்களும் ஒவ்வொரு விடயங்களை வந்து என்ன செய்ய போகணும்னு சொன்னா கூற போகின்றது. இப்ப முதலாக பார்த்தோம்னு சொன்னா ஒரு பங்குடைமையை ஆரம்பிக்க அங்க வந்து எழுத்து மூலமான ஒரு ஒப்பந்தம் ஒன்றை அவை ஆரம்பிக்கும் போது அங்க அந்த பங்குடைமை மூலம் பெற்றுக்கொள்ளப்படுற லாபம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா சமமாக பகிரணும். எழுத்து மூலம் ஒரு வந்து எழுத்து மூலம் வந்து ஒரு ஒப்பந்தம் இல்லாட்டிக்கு அங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அதனுடைய லாபங்கள் வந்து சமமாக பகிர வேண்டும் என்று சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டம் கூறுகின்றது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா நிதி கூற்றுக்களை வந்து சட்டத்திட்டத்துக்கு அமைய என்ன செய்யணும், கம்பெனி சட்டத்திட்டத்துக்கு அமைய தயாரிக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம் கூறுகின்றது. அப்ப இவ்வாறாக சட்டச்சூழல் காரணி வந்து கணக்கீட்டில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற முறையாக காணப்படுகின்றது. அடுத்த சூழல் காரணியாக நாங்கள் சமூக கலாச்சார சூழல் காரணியை பற்றி பார்ப்போம். அப்ப இதனுடைய மாறிகளாக நாங்கள் தனிநபர் வாழ்க்கை போக்கு, பழக்க வழக்கங்கள், சனத்தொகை போன்றவற்றை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அப்ப இந்த சமூக கலாச்சார சூழல் கணக்கீட்டுல தாக்கம் செலுத்துற முறை எவ்வாறு காணப்பட போகுதுன்னு சொன்னா, இப்ப ஒரு தனிநபர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு உள்நாட்டு உணவு வகையில வந்து என்ன சொன்னா ஆர்வம் காட்டுறார். உள்நாட்டு உணவு வகையில அவர் ஆர்வம் காட்டி அதை என்ன செய்ய போறாரு, வாங்க போறார். அப்ப அதை உற்பத்தி செய்யற வணிகம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இப்ப அதிக அளவுல என்ன செய்யணும், அந்த பொருட்களை வந்து உற்பத்தி செய்ய வேண்டும். இதால அந்த வணிகத்துடைய உற்பத்தி அதிகரித்து லாபம் என்ன செய்ய போகுது, அதிகரிக்க போகுது. ஒரு தனிநபருடைய ஒரு செல்வாக்கு கணக்கீட்டில் இவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இது சமூக கலாச்சார சூழல் காரணி தொடர்பான ஒரு முறையாக இருக்கும். இறுதியாக நாங்கள் தொழில்நுட்ப சூழல் காரணியை பற்றி பார்ப்போம். அப்ப தொழில்நுட்ப சூழல் காரணிகளுடைய மாறிகள்னு சொல்லிக்க புதிய தொழில்நுட்ப உபகரணங்கள். ஒரு கணக்கீட்டுல நாங்கள் புதிய புதிய தொழில்நுட்ப உப உபகரணங்களை நாங்கள் பயன்படுத்தும் போது அந்த கணக்கீட்டினுடைய அல்லது வணிகத்தினுடைய வேலை இலகுவாக்கப்பட போகுது. அப்ப அந்த வேலைகள் அங்க இலகுவாக்கப்படுறதால அங்க உற்பத்திகள் வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா அதிக அளவுல இடம்பெற போகுது. இதால கணக்கீட்டுல வந்து அது வணிகத்துல வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா அதிக அளவு லாபங்கள் என்ன செய்ய போகுது, அந்த வணிகம் வந்து பெற்றுக்கொள்ள போகுது. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா உதாரணமாக தங்க விற்பனையின் போது டென்சிமீட்டர் பயன்படுத்தப்படுது. அப்ப அங்க டென்சிமீட்டர் பயன்படுத்தப்படுறதால அவங்க மோசடிகள் என்ன செய்யப்படுது, தவிர்க்கப்படுது. மோசடிகள் தவிர்க்கப்பட்டு அங்க வணிகத்துடைய லாபங்கள் என்ன செய்யப்படுது, அதிகரிக்க போகுது. அப்ப இவ்வளவு இப்ப நாங்கள் ஐந்து சூழல் காரணிகளை பற்றி பார்த்திருந்தோம். அந்த ஐந்து சூழல் காரணிகளும் என்ன, அது கணக்கீட்டுல எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் என்ன செய்திருந்தோம், பார்த்திருந்தோம். இனி நாங்கள் அடுத்து வர வகுப்புல தேர்ச்சி ஒன்று தசம் மூன்று அதில் வந்து இறுதி விடயமாக நாங்கள் கணக்கீட்டுன்ற செயல்முறை, அதை நாங்கள் பாய்ச்சற் கோட்டு படத்தில் எவ்வாறு காட்டுவோம் என்பதை பற்றி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இதோட தேர்ச்சி ஒன்று முதலாம் பாடம் முழுமையாக நிறைவு பெறுகின்றது. வருகின்ற வகுப்பு.